பார்த்துக்கிட்டே வா, பார்த்துக்கிட்டே வா உனக்கு. அதனால இந்த தண்ணீர் என்பது மானுட தேவை மட்டும் அல்ல, அது உலக உயிர்களின் உயிர் தேவை. அதனால் தான் ஒவ்வொரு துளியும் உயிர் துளி, பல் உயிர்க்கும் பகிர்ந்தளி, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகள். நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலை என்று நமது முன்னவன் மறையோன் வள்ளுவப் பெருமகனார் அருளிய மறைமொழிக்கேற்ப நீரின்றி அமையாது உலகு, அதை நினைவில் நிறுத்தி பழகு என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ் இளம் தலைமுறைகளை, என்னரும் தம்பி தங்கைகளை, இந்த நிலத்தை, வளத்தை, நாட்டை, மக்களை பாதுகாக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு கரிகாலன் கால்பதித்த மண்ணிலே நின்று அவன் பேரன் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன், தண்ணீர் என்றால் என்ன என்று. இங்கே தண்ணீரை பற்றி அறிஞர் பெருமக்கள் பல்வேறு பேர் கூறியிருந்தாலும் எல்லாவற்றுக்கும் முன்னவன் எங்கள் மறையோன் வள்ளுவ பெருமகனார். நீரின்றி அமையாத உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு. நீர் இல்லாம உலகத்துல ஒண்ணும் கிடையாது, ஒரு உயிரும் இல்லை. அது இல்லை என்றால் மனிதனில் ஒழுங்கு கூட, ஒழுக்கம் கூட ஒழுங்கற்று போகும்னு பாடுறாப்ல. வானின்று வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுரைப்பாற்று என்றுரைப்பாற்றுன்னு சொல்றான். வானத்திலிருந்து மழை பொழிவினால்தான் இந்த உயிர்கள் எல்லாம் இருக்கு, அதனால்தான் அதை அமிழ்தம் என்று மழையை சொல்றோம்ங்கிறான். விசிம்பின் துளி வீழின் அல்லால் பசும்புல் மற்றாங்கே பசும்புல் தலைகால் என்பது அரிதென்றார். மேகத்திலிருந்து வானிலிருந்து ஒரு துளி மழை துளி பூமியில் விழால வென்றால் ஒரு புல் பசும் புல் கூட தலை தூக்காது, முளைக்காதுன்றார். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதே நின். வானம் மழையை பொழியலைன்னா பிறருக்காக தானம் செய்வனும் தனக்காக தவம் செய்வனும் செய்ய முடியாது, இருக்க முடியாதுங்கிறான். ஏன்னா இந்த வான் சிறப்பு, இந்த மழையை பற்றி உலகத்துல எவனுமே பாடல நம் பாட்டன் அளவிற்கு. ஒரு தடவை சொன்னா போதும், நீரின்றி அமையாத உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு போதும். ஆனா இந்த பய மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல முடியாதுன்னு ஒண்ணு ஒன்னையும் பத்து பத்து தடவை பாடியிருக்காப்ல. ஆனாலும் இவனுக்கு அது மண்டையில ஏறல. அப்ப பத்தும் பத்தல. ஒருவேளை பத்து பத்து லட்சமா கொடுத்தா வேணா பத்துமோ என்னவோ, அது பத்தல பத்தல பத்தல.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கு, துப்பார்க்கு துப்பாய தூவுமழை. நம்முடைய அப்பா நல்லுசாமி கூட சொன்னாங்க. அதாவது சாப்பிடுவதற்கு உண்பதற்கு உணவையும் குடிப்பதற்கு நீரையும் தருவது மழைதான். எப்படி பாருங்க, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இதை விட இவன் பாடுவான். ஆனால் நீங்க ஆழ்ந்து பார்க்கணும். இன்னைக்கு மணி நீர் இருக்கா, மண் இருக்கா, மலை இருக்கா, அணிநிழற் காடு இருக்கா? இல்ல. காலி பண்ணவன் யாரு? இந்த காவாலி பைய திராவிடே. உனக்கு புரியுதா? தூய நீர், பறந்து விரிந்த நிலப்பரப்பு, பேர் அரணாக நின்று மேகத்தை தடுத்து பூமிக்கு மலையாக மாற்றி கொடுக்கிற மலை, குளிர்ந்து அடர்ந்த காடுகள், அணி நிழற்காடு, இது நான்கையும் உடைய நிலம் எதுவோ அதான்டா பேரரண்கிற பாடுற. ரெண்டாயிரம் ஆண்டு தோராய கணக்கு. யாரும் வள்ளுவனுக்கு பிரசவம் பார்த்தவங்க இல்ல. வள்ளுவன் ஆத்தாவுக்கு பிரசவம் பார்த்த யாரும் இல்ல. சும்மா சொல்றான் ரெண்டாயிரம் ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அப்படின்னு சும்மா சொல்றான். குறள் அது ஐயாயிரம் கூட எழுதியிருக்கலாம். ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கூட நம்ம பாட்டன் பிறந்திருக்கலாம், இருக்கலாம், நடந்திருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம். கலாம் தான் இது. ஆனால் உறுதியான கருத்து ஒண்ணும் கிடையாது. இந்த நான்கும் தான் அரண் என்று பாடி நீரின்றி அமையாத உலகு என்று நமது வள்ளுவ பெருமகனார் நமக்கு கற்பிச்சிருக்கிறார். இந்த தண்ணீர் என்பது ஒரு கூட்டு வேதிப்பொருள். உங்களுக்கு தெரியும், ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இரண்டும் கலந்த ஒரு வேதிப்பொருள். இதுல என்ன இயற்கையின் விதியில என் உடன் பிறந்தார்களே, ஹெச் டூ ஓ, அதுல இந்த ஹைட்ரஜன் இரண்டு விழுக்காடு இல்லாது, ஆக்சிஜன் ஒரு விழுக்காடு இல்லாது, ஆக்சிஜன் இரு விழுக்காடு ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடு என்று கலந்தால் தண்ணீர் வராது. அப்ப இயற்கையின் விதி சரியாக ஹைட்ரஜன் இரண்டு விழுக்காடும் ஆக்சிஜன் ஒரு விழுக்காடுமாக கலந்து இந்த நீரை உருவாக்கியிருக்கு. அதான் ஹெச் டூ ஓ. அது இயற்கையின் அரிய கொடையாக இந்த வேதிப்பொருள் இருக்கு. இதுல என்னன்னா உலக உயிர்களின் உலக உயிர்களின் வேர் என்று இந்த நவீன சூழியல் உலகம் அதை சொல்லுது. இப்ப நீர் இல்லாம உலகில் ஒன்றுமே கிடையாது. நீர் இல்லாம உலகில் ஒன்றுமே கிடையாது. மனித உடலில் எழுபது விழுக்காடு நீர். இந்த நீர் தான் இந்த உலகத்தை உயிருள்ள உலகமாக மாற்றுகிறது. நிலம், தீ, நீர், வழி, விசும்பு இவை ஐந்தும் கலந்த மயக்கம்தான் இந்த உலகம் பூமி என்று, இந்த உலகம் என்று நம்மளுடைய மூதாதை தொல்காப்பியர் பாடி வைக்கிறார். இந்த ஐந்துல அவங்க ஐம்பூதம் என்கிறார்கள், நாம் நாம் ஐம்பெரும் ஆற்றல் என்று தமிழ்ல சொல்றோம். இந்த ஐந்தில் மிக முதன்மையானது இந்த நீராக இருக்கிறது. இந்த நீரில் தான் இந்த ஒரு செல் உயிரினமான அமீபா தோன்றுது. அந்த அந்த முதன் முதலாக இந்த உலகில் தோன்றிய உயிரினம் நீரில் இருந்துதான். எனவேதான் நீரின்றி அமையாது உலகு என்று நமது மூதாதை இந்த கருத்தை வலியுறுத்துகிறார். நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப இந்த மனிதன் மட்டும் அல்ல, உலகில் எந்த உயிரும் இந்த ஐம்பெரும் ஆற்றல் நீர், நிலம், நீர், காற்று, உங்களுக்கு தெரியும், இந்த தீ, ஆகாயம், இது இது இல்லாம எந்த உயிரும் இல்லை. இப்ப நம்முடைய இதுல நம்முடைய பழக்கத்துல எரிக்கிறது, எரியூட்டுவது நம்முடைய பழக்கம் இல்லை. நமக்கு உயிர் போகிற போது நீர் முதல்ல வெளியேறிடுது. அப்ப நீர் போனோம்னா உடம்பு குளிந்துரும், காற்று போயிருது, வெப்பம் தணிஞ்சிருது, உடம்புல நெருப்பு போயிருது. எல்லாம் போன பிறகு கடைசியா என்ன இருக்கு? மண், நிலம். அதனால பூமியில தோண்டி நிலத்துல போட்டு புதைச்சிறதான் தமிழர் மரபு. இப்ப இந்த இந்த ஐம்பெரும் ஆற்றல் இல்லாத மனித உயிர்கள் அல்ல, உலகில் எவ்வுயிரும் இல்லை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுலதான் தண்ணீர் இல்லாமல் உலகில் எந்த உயிரும் இல்லை. தண்ணீருக்கென்று தனித்த உயிர் இல்லை. ஆனால் தண்ணீருக்குள்ளே பல லட்சக்கணக்கான உயிர்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். அந்த தண்ணீர் இல்லாமல் உலகில் எந்த உயிரும் இல்லை. உலக உயிர்களை தண்ணீரிலிருந்து நீங்கள் பிரிக்க முடியாது. எப்படி இந்த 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 இருக்குல்ல, இந்த இயக்கி தண்ணீர் இல்லாம கண்டுபிடிக்கல, இந்த ஒளிபெருக்கி தண்ணீர் இல்லாம இல்ல, இந்த கட்டடம் தண்ணீர் இல்லாம கட்ட முடியாது, கல்லணை கட்டியிருக்கான் பாட்டேன் தண்ணீர் இல்லாம கட்ட முடியாது, எது ஒன்றும் தண்ணீர் இல்லாம இல்ல. கடைசியா இந்த சாராயம் குடிக்கிறான்ல, சாராயம் கூட தண்ணீர் இல்லாம இல்ல. எல்லாமே தண்ணி தான், எல்லாமே. அதனாலதான் தண்ணீர் இல்லாமல் ஒன்றும் இல்லை. அதை என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள் கற்றுக்கொள்ளணும். உயிர் வா உருவாவதற்கும் உயிர் வாழ்வதற்கும் அழிவதற்கும் நீர்தான் காரணமா இருக்கு. எனவே உயிர் உலக உயிர்களின் ஆதாரமாக, அடிப்படை வாழ்வாதாரமாக நீர் இருக்கிறது. உடலிலே இருக்கிற வெப்பநிலையை சமப்படுத்துவதற்கும் ஊட்டச்சத்துக்களை கடத்துவதற்குமான உயிர்காரணியாக இந்த நீர் இருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். வேளாண்மை செய்வதற்கும் தொழிற்சாலைகளை நிறுவி வளர்ப்பதற்கும் எல்லாவற்றுக்கும் நீர் முதன்மையான காரணியாக இருப்பதால் தான் நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற ஆகச்சிறந்த மறைமொழியை நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் நமக்கு பகுத்து வகுத்து தந்திருக்கிறார் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.